நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy இரண்டாவது நாளாக இன்றும் நேர்காணல் நடத்தி வருகிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம்குமார், கழக பொதுச் செயலாளர் தலைமையில் தற்போது இரண்டாவது நாளாக ஆலோசனை நடந்து வருகிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக உமேஷ், விரைவில் வர இருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளுக்கும் விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேற்று முதல் நேர்காணல் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற நிலையில் இன்று காலை முதல் இரண்டாம் நாளாக கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் நேர்காணல் நடத்தி வருகிறார். மாலை நிகழ்வாக சிவகங்கை, தேனி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, புதுச்சேரி உள்ளிட்ட 10 மாவட்டங்களுக்கு விருப்ப மனு அளித்தவர்களிடம் தற்போது நேரடியாக அவர்களிடம் வந்து நேர்காணல் நடத்தி வருகிறார். இந்த நிகழ்வில் தலைமை நிலைச் செயலாளர் SP Velumani, அதே போல கழக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், கழக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறாங்க. தற்போது அந்த அதாவது முதல் கட்டமாக தேனி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் விருப்பமனு செய்தவர்கள் தற்போது அமர்ந்திருக்கிறார்கள். அவரிடம் நேரடியாக கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் நேர்காணலை நடத்தி வருகிறார். உமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.